இவர் யாருடா?
என் தம்பி.
தம்பியா? செத்து போன இங்கிலாந்து ராணி புதகுடியில இருந்து ஏன் வந்த மாதிரி இருக்குடா.
என்ன புதகுடி பேசிட்டு?
வேற மாதிரி இருக்கிறா இது. கொத்தா கதையாக்குது இது. உங்க அம்மால பைக் சென்டிங் பண்ற மாதிரி இல்லையோ உங்க அம்மால.
முன்னாடிலாம் ரெண்டு பொண்ணுங்க சேர்ந்தா கதை அடிக்குங்க. பக்கத்து வீட்டு கதை, சொந்த கதை, அந்த கதை, இந்த கதைன்னு கதை அடிக்குங்க.
அந்த படுவாவி சண்டால முரட்டுத்தனமால பிடிச்சு தள்ளி விட்டுருக்கான்.
அவன் யாரு சொல்லு மாமி, லாரிய வாடகைக்கு எடுத்து கொல்றேன்
அவன். அந்த ஆண்டவன் பாத்துப்பான், நீ போ.
ஆனால் இப்போவுமே அப்படி இல்லை. ரெண்டு பொண்ணுங்க சேர்ந்தா ரீல்ஸ் தான் பண்ணுதுங்க. பண்ணுங்க, எவ்வளோ நாள் பண்ணுவியா? கொஞ்ச நாள் கழிச்சு இந்த டிக்டாக் பேனா மாதிரி இன்ஸ்டாவும் பேன் பண்ணி போட்டுருவானுங்க. அப்போ சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கணும்.
இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண கூட இருக்க பசங்க கூட்டி வந்து என் பேக்கரியில வேலைக்கு ரேஸ்கல்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
வாங்க, என்னடா கூட்டம் கூட்டமா வந்து கொத்து கொத்தா திரும்புறாங்க.
மேக்னா, மேக்னா.
கரெக்டா கரெக்டா இருக்கா? நல்லா பண்ற. ஆனா 10 நாள் வர மாட்டேங்கிற. தொடர்ந்து வரணும்ல, டெய்லி வரணும்ல.
ஆனால் ஒன்னே ஒன்று சொல்லியே ஆகணும்ப்பா, இவங்கெல்லாம் ப்ரொஃபஷ்னல். இவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டினாலும் வெயிட் தூக்கலாம், வெயிட் தூக்கிட்டு கூட இருக்கலாம். அவங்களுக்குலாம் ஒன்றுமே பண்ணாது. ஆனால் ஒரு நாள் கூட ஜிம்மு பக்கம் போகாதவன் மொதல் நாள் போய் இந்த மாதிரிலாம் வெயிட் தூக்குனா கண்டிப்பாக உடம்பு வலியில செத்தே போயிடுவான்.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
DJ Alakara.
எப்பா இதை கொஞ்சம் கழுவி விடுங்கடா. நம்ம ஆளுங்களே இப்படி பண்றீங்களப்பா. கூட ஒத்தாசிக்கு ஆள்லடா, நீ கொஞ்சம் வந்துட்டு போறியா? வரியா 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 வா. நீ இருப்பியா மனுஷனா? நீ மானம் கிட்ட போயில. நான் மானம் உள்ள வேண்டா. ஒரு சின்ன பையன் பேசிக்கிட்டே கேட்டுட்டு பேசாம உட்கார்ந்திருக்கேன். இப்ப பாரு அவனை. பிரியாணி அவனை நீ பிரிச்சு.
இந்த பொண்ணு டான்ஸ்லாம் நல்லா க்யூட்டாக தான் ஆடுது. ஆனால் இது ஜிம்மானு எனக்கு டவுட்டாக இருக்குது. எதை வச்சு சொல்கிறேன்னா, பின்னாடி பாருங்கள், ஒரு பயலையும் காணோம். ஜிம்மு வந்து அனாதையாக இருக்குது. ஒருவேளை அந்த க்ரீன் ஸ்க்ரீன் இருக்கு தெரியுமா, அதில் வச்சு எடிட் பண்ணி பின்னாடி ஜிம்மு வச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போதுங்க. என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும்.
யோ, பீரோல துணி மாட்டிருக்கு, எடுத்து விடு. நான் எந்த பீரோ வச்சிருக்கேன்? இது என்னது இது? நாலு முழத்துல மூணு கமலம் இருக்கு, காமதான் வெளிய இருக்கு. உன் மகர கட்டிக்கு வேட்டி.
Like sugar on my tongue, tongue, tongue. Your body is so sweet, sweet, sweet.
வேற மாதிரி இருக்கிறா இது. உங்க கதையாக்குது இது. உங்க அம்மால பைக் ஸ்டண்டிங் பண்ற மாதிரி இல்லையோ, உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குது இங்க.
நேராக வந்தா வந்துட்டு அதில் போய் நின்னுட்டு அந்த சேரீயை களைச்சி விட்டா. களைச்சிட்டு திரும்பி அந்த சேரீயை எடுத்து போட்டு விட்டா. எதுக்கு வந்தா, எதுக்கு அந்த சேரீயை கலைக்கணும், எதுக்கு அந்த சேரீயை திரும்பி போடணும், ஒன்றுமே புரியலையே.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
யார் இவன்? பவர் ஸ்டார் தம்பி போர் ஸ்டார் மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு? அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம்?
நீங்கள் யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். நம்மளாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஜீரணமாகலைன்னா ஜாகிங் போவோம். ஆனால் நம்ம தலைவனுக்கு ஜீரணமாகலைன்னா இப்படி தான் ஒரு குத்துக்கு டான்ஸ் போடுவார். அப்போ தான் டக்குன்னு ஜீரணமாகும். அதனால தான் இந்த மாதிரிலாம் குத்து குத்துறாரு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
பிரியாது என்ன எப்போதும் நீதான் நினப்புல.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
குறையாம ஒன்ன நெஞ்சோட சேர்த்து மறக்கல.
மூஞ்சியும் முகர கட்டி இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்கு.
இவாளுக்கு வந்து 18 கீழே தான் வயசு இருக்கும், அவனுக்கு வந்து 20 கீழே தான் வயசு இருக்கும். ரெண்டு பேரும் காதல் கல்யாணம் பண்ணி சூரிய வம்சம் படம் மாதிரி பெரிய ஆளாக ஆகிடலான்னு ஒரு நினப்பில் இருக்காங்க. ஆனால் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது.
Así que trépate, actívate, así cálate, que te quiero ver, te pago a recoger.
அடங்கொம்மால போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
Está con mi mujer, está con mi mujer, está con mi mujer, esta noche la pasamos bien.
இதை பார் பிரியா, என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
Conmigo no te
நான் கூட அந்த நாய்க்கு கொடுக்காம அவளே அந்த பிஸ்கெட் தின்றுவாளோன்னு நினச்சிக்கிட்டேன். சேச்சே அப்படிலாம் இல்லை, என் அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சமாட்டம் அவளுக்கு நல்ல மனசு இருக்க.
வந்து சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்டை முடிச்சு போறதுக்கு வந்து நிக்கிறேன்.
இல்ல அதுக்கான வரலையே.
உன்னை மாதிரி எத்தனை பேர் நான் ஜிம்முக்குள்ள பாத்திருக்கேன். ஏன்னா ஜிம்மே என்னோடது, என்கிட்ட வந்து சொல்லி கொடுக்குறேன்.
அப்படியா சார், எனக்கு தெரியாம மாட்டாங்க.
சரி, இவதான் என் காதலின.
ஐயோ
இந்த ஸ்கூலில் எல்லாரும் அமைதியாக இருக்கும்போது நம்ம மட்டும் பேசினா நம்ம பேர்லேயே வச்சுக்கிட்டு பக்கத்தில் ஓவர்னு போட்டு போனுங்க.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அதை விட இது பெரிய ஓவருப்பா. ரெண்டு பேரும் குட்டி கொஞ்சானுங்க. அதுவும் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளும் பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கானுங்க. அதுவும் பாருங்களேன், பக்கத்தில் பொண்டாடி வச்சுக்கிட்டு அப்பவும் கூட ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். இதுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பெரிய ஆளாகி ஒரு மயிரும் கிளிக்க போகிறது கிடையாது.
பார்வை அநியாயத்தை வேலைக்கார முதற்கொண்டு நீ முத்திர கத்திரிக்கான்னு சாட வச்சுட்டு.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
எதுக்கு சார்?
இந்த பொண்ணுக்கிட்ட எனக்கு பிடிக்காதது ஒரே ஒரு விஷயம் தான். என்னென்னா அந்த பொண்ணோட ஹேர் தான். இந்த சுருட்டை முடி எத்தனை பேருக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து சுருட்டை முடியை பார்த்தாலே பிடிக்கவே பிடிக்காது.
சிச்சி சிச்சி சிச்சி, என்ன பழக்கம் இது? சின்ன பிள்ளை போல பித்து பிடிக்கிறது.
அதிருதே அதிருதே உன் குத்தம்மா.
இப்ப இந்த வீட்ல நீங்களும் நானும் மட்டும்தான் தனியா இருக்கிறோம். அதனால கேக்குறேன், இன்னைக்கு நைட்டு என்ன சமையல்?
இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் எங்கே இருக்காங்க? ரோட்டில் பார்க்கவே முடியதில்ல. அப்படி உங்களுக்கு தோணுமே, எப்படி ரோட்டில் பார்க்க முடியும்? இவங்கெல்லாம் மேக்கப் போட்டு வெளியே வந்தால் அடிக்கிற வெயிலுக்கு மேக்கப் உருகிறாது. அதனால வெளியே வர மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே இருந்துருவாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.